வருகின்றனர். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் தேர்தலுக்கு விநியோகிக்க வைக்கப்பட்டிருந்தாக பதினோரு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக இந்த அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதாக ஒரு புறம் கூறினாலும் தற்பொழுது வரை இந்த சோதனைக்கான முழு விவரங்கள் நமக்கு எதுவும் தெரியவில்லை. அதாவது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் அவரது மகனுமான வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் ஆகிய இருவரும் தற்பொழுது அந்த இல்லத்திலே இல்லை என்பதன் காரணத்தினால் தற்பொழுது வரை எந்த தகவலும் வரவில்லை. இப்பொழுது இந்த விவரங்கள் தெரிந்து திமுகவினர் அவரது இல்லத்தின் முன்பு அவருடைய தொண்டர்கள் குவிந்துள்ளதால் அங்கு சற்று பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. இந்த சோதனை எதற்கு நடைபெறுகிறது, என்ன காரணம், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் தொடர்பான அதே தொடர் சோதனையா இல்லை வேறு ஏதேனும் சோதனையா என்பது நமக்கு அதிகாரிகள் கூறிய பிறகு பின்னர் தான் தெரிய வரும். தற்பொழுது சென்னையிலிருந்து திமுக வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் வர உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் அதாவது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வீட்டில் தற்பொழுது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ள சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ள சம்பவம் தான் தற்பொழுது வேலூர் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது திமுக பொதுச் செயலாளரும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் அவர்களின் இல்லம் மற்றும் அவருடைய கல்லூரியான அவருடைய மகன் கல்லூரி, அதாவது கதிரானந்த் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய கல்லூரியான கிங்ஸ்டன் கல்லூரி மற்றும் திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் ஆகிய மூன்று இடங்களில் தற்பொழுது அமலாக்கத்துறையினர் காலை முதல் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகர் பகுதியில் உள்ள திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வீட்டில் பத்துக்கும் மேற்பட்ட துணை ராணுவ படையினர் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் அவரது இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பத்துக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த மெட்டுக்குளம், அதாவது தமிழக ஆந்திர எல்லை பகுதியை ஒட்டியுள்ள மெட்டுக்குளம் பகுதியில் உள்ள வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களுடைய மகனுமான கதிரானந்த் அவர்களுக்கு சொந்தமான கிங்ஸ்டன் கல்லூரியிலும் தற்பொழுது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல காட்பாடி அடுத்த பள்ளிக்குப்பம் பகுதியில் உள்ள திமுக நிர்வாகி பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டிலும் இதே போல மத்திய துணை ராணுவ படையினர் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் தற்பொழுது அங்கே அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது திமுக பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் தேர்தலுக்கு விநியோகிக்க வைக்கப்பட்டிருந்தாக பதினோரு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக இந்த அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதாக ஒரு புறம் கூறினாலும் தற்பொழுது வரை இந்த சோதனைக்கான முழு விவரங்கள் நமக்கு எதுவும் தெரியவில்லை. அதாவது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் அவரது மகனுமான வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் ஆகிய இருவரும் தற்பொழுது அந்த இல்லத்திலே இல்லை என்பதன் காரணத்தினால் தற்பொழுது வரை எந்த தகவலும் வரவில்லை. இப்பொழுது இந்த விவரங்கள் தெரிந்து திமுகவினர் அவரது இல்லத்தின் முன்பு அவருடைய தொண்டர்கள் குவிந்துள்ளதால் அங்கு சற்று பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. இந்த சோதனை எதற்கு நடைபெறுகிறது, என்ன காரணம், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் தொடர்பான அதே தொடர் சோதனையா இல்லை வேறு ஏதேனும் சோதனையா என்பது நமக்கு அதிகாரிகள் கூறிய பிறகு பின்னர் தான் தெரிய வரும். தற்பொழுது சென்னையிலிருந்து திமுக வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் வர உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் அதாவது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வீட்டில் தற்பொழுது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ள சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பு.